வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம கற்பூரவள்ளி இலை ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு நாலஞ்சு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்குது. அடுத்தது வந்து கற்பூரவள்ளி இலை செடியில் இருந்துச்சு, பொறிச்சிட்டு வந்து சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துகிட்டு வந்துருக்குது. இதுக்கு வந்து ஒரு நாலஞ்சு இலை கொஞ்சமாக எவ்வளோ ரசம் வைக்கிறோமோ அவ்வளோ போட்டுக்கலாம். அடுத்தது வந்து சீரகம், மிளகு, அடுத்தது வந்து வரமிளகா ரெண்டு, அடுத்தது வந்து பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, இது எல்லாம் போட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கிறேன். அடுத்தது வந்து கருவேப்பிலை தழை போட்டுடலாம். நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம்ல, அது கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதில் ஊற்றியாச்சு. அடுத்து வந்து இதுக்கு தேவையான உப்பு, அடுத்து வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், அடுத்து வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள். இப்போ நல்லா போட்டு ஒரு கிளறி கிளறி விட்டு நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா கொதிச்சாதான் அந்த கற்பூரவள்ளி பச்சை வாசனை வராது. கொதிச்சு விட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிக்கும். நல்லா கொதிக்க விட்டிங்களா கற்பூரவள்ளியோட வாசனை போயிடும், எதுவுமே தெரியாது, தக்காளி ரசம் மாதிரியே இருக்கும், நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க, சளி பிடிச்சிருந்தா நல்லா போயிடும். வாரத்தில் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி செய்யுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.